ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டில் மூணாவதுல மூணு கொஷின் கேட்டிருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். மூணாவது கொஷின் பாருங்க, என்ன கேட்டிருக்காங்க? பின்வரும் அணிகளுக்கு காஸ் ஜோர்டன் நீக்கல் முறையை பயன்படுத்தி நேர்மாறு காண்க. ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், ரெண்டு கழித்தல் ஒன்று அஞ்சு கழித்தல் ரெண்டுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இதோட நேர்மாறு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு இது குத்துக்கிறது ஏன்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போது ஏ is equal to ரெண்டு கழித்தல் ஒன்று அஞ்சு கழித்தல் ரெண்டு. அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்க, காஸ் ஜோர்டன் நீக்கல் முறைன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது காஸ் ஜோர்டன் நீக்கல் முறையை பயன்படுத்தி பயன்படுத்தி அப்போ என்ன வரும், ஏ பார் ஐ டூன்னு வரும். இது ரெண்டு பார் ரெண்டில் கொடுத்தாங்கன்னா ஐ டூன்னு வரும். அப்போ ஏ என்னது, ரெண்டு கழித்தல் ஒன்று அஞ்சு கழித்தல் ரெண்டு பார் ஐ டூ என்னது, ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று. அப்போது இந்த இடத்துல நம்ம ஒன்றா மாற்றணும். அப்போ ஒன்றா மாற்ற கீழே அஞ்சு இருக்குதுங்களா, அப்போ இது ரெண்டால் பெருக்கிட்டு நம்ம ஆர் டூவால் கழிச்சிடலாம். அப்போது ஒன்றுன்னு வந்துடும். அப்போ பாருங்கள், ஆர் ஒனில் ஆர் ஒன் ரெண்டால் ஆர் ஒன்னை பெருக்கணும். அப்போ ரெண்டு ஆர் ஒன் கழித்தல் ஆர் டூ. அப்போ பண்ணிங்கன்னா பாருங்கள், ரெண்டால் ஆர் ஒன்னை பெருக்கணும். அப்போ ரெண்டு ரெண்டு நாலு, அப்போது நாலு ஒரு ரெண்டு ரெண்டு, இங்கே கழித்தல் கழித்தல் ரெண்டு, இதுவும் ஒரு ரெண்டு ரெண்டு பூஜ்ஜியம் ரெண்டு பூஜ்ஜியம்னு வரும். அடுத்தது ஆர் டூவை கழிக்கணும். அப்போ கழித்தல் அஞ்சு கழித்தல் கழித்தல் கூட்டல் என்ன, கூட்டல் ரெண்டு, பூஜ்ஜியம்னா இங்கே பூஜ்ஜியம் வரும், ஒன்றுனா எங்கே கழித்தல் ஒன்றுன்னு வரும். அப்போ பாருங்கள், கழித்தல் ஒன்று ரெண்டு, ரெண்டில் ரெண்டு போச்சுன்னா பூஜ்ஜியம், அஞ்சில் நாலு போச்சுன்னா கழித்தல் ஒன்றுன்னு வரும். அப்போ இது எடுத்து அப்படியே எழுதுங்க, கழித்தல் ஒன்று பூஜ்ஜியம் ரெண்டு கழித்தல் ஒன்று, இது கீழே இருக்கிறது அப்படியே எழுதுங்க, அஞ்சு கழித்தல் ரெண்டு பூஜ்ஜியம் ஒன்று. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றுன்னு வரணும், கழித்தல் ஒன்று வரக்கூடாது. அப்போ கழித்தலால் பெருக்க இல்லாமல் ஆர் ஒன்று, அப்போது ஆர் ஒன் கழித்தல் ஒன்று ஆல் ஆர் ஒன்னை பெருக்கிடணும். அப்போது ஆர் ஒன்னால் கழித்தலால் பெருங்க, கழித்தல் கழித்தல் கூட்டல் அப்போ ஒன்று, இது கழித்தல் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், இது இங்கே கூட்டல் கழித்தல் ரெண்டு, இது கழித்தல் கழித்தல் கூட்டல் ஆகிடும். அப்போ ஒன்றுன்னு வரும். கீழே இருக்கிறது அப்படியே எழுதுங்க, அஞ்சு கழித்தல் ரெண்டு பூஜ்ஜியம் ஒன்று, இது பூஜ்ஜியம்னு வரணும். அப்போ இது பூஜ்ஜியம்னா ஆர் ஒன்று இது அஞ்சால் பெருக்கிட்டு நம்ம கழிச்சிடலாமா ஆர் டூவை. அப்போது ஆர் டூவில் ஆர் டூ கழித்தல் அஞ்சு ஆர் ஒன். அப்போ பாருங்கள், ஆர் ஒன் எடுத்து அப்படியே ஃபஸ்ட்டில் இருக்கிறது அப்படியே எடுத்து எழுதுங்க, ஒன்று பூஜ்ஜியம் கழித்தல் ரெண்டு ஒன்று அப்படியே எழுதுங்க பாருங்கள். அஞ்சு கழித்தல் ரெண்டு பூஜ்ஜியம் ஒன்று. இது அஞ்சால் பெருக்கி ஆர் ஒன்று நம்ம கழிக்கணும். அப்போ ஓர் அஞ்சு அஞ்சு கழித்தலுக்கு கழித்தல் அஞ்சு பூஜ்ஜியம் அஞ்சு பூஜ்ஜியம், இப்போ பூஜ்ஜியம் வரும். ரெண்டு அஞ்சு பத்து கழித்தல் கழி கூட்டல் ஆகிடும். அப்போ கூட்டல் பத்து. ஓர் அஞ்சு அஞ்சு கழித்தலுங்க கழித்தல் அஞ்சு. அப்போ பாருங்கள், கழித்தல் அஞ்சில் ஒன்று போச்சுன்னா கழித்தல் நாலு, பூஜ்ஜியம் பத்து கொண்டிங்கன்னா பத்து, ஆறு கழித்தல் ரெண்டு பூஜ்ஜியம் போச்சுன்னா கழித்தல் ரெண்டு, அஞ்சில் அஞ்சு போச்சுன்னா பூஜ்ஜியம். இது எடுத்து எப்படி எழுதுங்க, பூஜ்ஜியம் கழித்தல் ரெண்டு பத்து கழித்தல் நாலு. அப்போ பாருங்கள், இங்கே கழித்தல் ரெண்டு இருக்குது, ஒன்றா ஒன்றுன்னு வரணும். அப்போ இது மூணுமே பார்த்தீங்கன்னா ரெண்டாம் வாய்ப்பாடில் வகுப்படுமா, அதனால கழித்தல் ரெண்டால் வகுத்திடுங்க ஆர் டூவை. அப்போது ஆர் டூ கழித்தல் ஆர் டூ பை ரெண்டு. அப்போ ரெண்டால் வகுத்திங்கன்னா இது ஆர் ஒன் அப்படியே தான் வரும், ஒன்று பூஜ்ஜியம் கழித்தல் ரெண்டு ஒன்று. இது ரெண்டால் வகுத்திங்கன்னா பூஜ்ஜியமே தான் வரும். இது கழித்தல் ரெண்டால் கழித்தல் ரெண்டு வகுத்திங்கன்னா ஒன்றுன்னு வரும். இது கழி பத்தை கழித்தல் ரெண்டால் வகுத்திங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு ஐ ரெண்டு பத்து, கழித்தலுங்க கழித்தல் அஞ்சுன்னு. அதே மாதிரி கழித்தல் நாலு கழித்தல் ரெண்டால் கழித்தல் கழி கேன்சல் ஆனால் ஓ ரெண்டு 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 நாலு, அப்போ கூட்டல் ரெண்டுன்னு வருது. அப்போது ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஐ டூ இந்த சைடு வர வச்சிட்டோமா. அப்போ இதுக்கு நேர்மாறு பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு A inverse is equal to கழித்தல் ரெண்டு ஒன்று கழித்தல் அஞ்சு ரெண்டு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க, ஒன்று கழித்தல் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் கழித்தல் ஒன்று ஆறு கழித்தல் ரெண்டு கழித்தல் மூணுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இது ஃபஸ்ட்டு நம்ம ஏன்னு எடுத்துக்கலாமா? ஏ is equal to ஒன்று கழித்தல் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் கழித்தல் ஒன்று ஆறு கழித்தல் ரெண்டு கழித்தல் மூணு. அதுக்கப்புறம் காஸ் ஜோர்டன் நீக்கல் முறை விதிப்படி நம்ம இதை பயன்படுத்தணும். காஸ் ஜோர்டன் நீக்கல் முறையை பயன்படுத்தி அப்போ என்ன வரும், ஏ பார் ஐ த்ரீ மூணு பை மூணு கொடுத்துருக்காங்க, ஐ த்ரீன்னு வரும். அப்போ is equal to ஏ என்ன சொல்லியிருந்தாங்க, ஒன்று கழித்தல் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் கழித்தல் ஒன்று ஆறு கழித்தல் ரெண்டு கழித்தல் மூணு பார் ஐ த்ரீ என்னது ஒன்று பூஜ்ஜியம் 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 ஒன்று பூஜ்ஜியம் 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 ஒன்று. அப்போது ஃபஸ்ட்டு இங்கே ஒன்றே தானே இருக்குது, இது அப்படியே இருக்கட்டும். ஆர் ஒன் அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. ஒன்று கழித்தல் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். ஆர் டூ பாருங்கள், இந்த இடத்துல பூஜ்ஜியம் வரணும். அப்போ பூஜ்ஜியம் வரணும்னா ஆர் டூலேருந்து ஆர் ஒன் நம்ம கழிச்சிடலாமா? அப்போது ஆர் டூவில் ஆர் டூ கழித்தல் ஆர் ஒன். அப்போது இதுலேருந்து இது கழிக்கணும். ஒன்றில் ஒன்று போச்சுன்னா பூஜ்ஜியம், பூஜ்ஜியத்தில் இது கழித்தல் ஒன்று, கழித்தல் கழித்தல் கூட்டல் ஆகிடும். அப்போ கூட்டல் ஒன்றுன்னு வரும். இதுலேருந்து இது கழிச்சிங்கன்னா உங்கள் கழித்தல் ஒன்று அப்படியே வரும். பூஜ்ஜியத்தில் ஒன்று கழிச்சிங்கன்னா கழித்தல் ஒன்று, ஒன்றில் பூஜ்ஜியம் கழிச்சிங்கன்னா ஒன்று, பூஜ்ஜியத்தில் பூஜ்ஜியம் கழிச்சிங்கன்னா பூஜ்ஜியம். அடுத்தது இங்கே பாருங்கள் ஆறு இருக்குது. அப்போது ஆர் ஒன்னை நம்ம ஆறால் பெருக்கிட்டு இது கழிச்சிடணும். அப்போது ஆர் த்ரீ ஆர் த்ரீ கழித்தல் ஆறு ஆர் ஒன். அப்போது ஆர் த்ரீ எடுத்து அப்படியே எழுதுங்க பாருங்கள். ஆறு கழித்தல் ரெண்டு கழித்தல் மூணு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று. இது ஆறால் பெருக்கிட்டு நம்ம கழிக்கணும். ஓர் ஆறு ஆறு, அப்போ கழித்தல் ஆறு. ஓர் ஆறு ஆறு கழித்த கழிய கூட்டல் ஆகிடும். அப்போ கூட்டல் ஆறு, பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம். ஓர் ஆறு ஆறு கழித்தல் கழித்தல் ஆறு பூஜ்ஜியமே தான் வரும். அப்போ பாருங்கள், ஒன்று பூஜ்ஜியம் கழினா ஒன்று பூஜ்ஜியம் கழித்தல் ஆறு கழித்தல் மூணு, ஆறில் ரெண்டு போச்சுன்னா நாலு, ஆறில் ஆறு போச்சுன்னா பூஜ்ஜியம். அப்போ இது எடுத்து எழுதுங்க, பூஜ்ஜியம் நாலு கழித்தல் மூணு கழித்தல் ஆறு பூஜ்ஜியம் ஒன்று. அடுத்த ஸ்டெப்பு பாருங்கள், இங்கே நாலு இருக்குதுங்களா, இது நம்ம பூஜ்ஜியம் ஆக்கணும். பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று தானே வரும். அப்போ இது பூஜ்ஜியம் ஆக்கணும்னா இங்கே நம்ம நாலால் பெருக்கிட்டு இது கழிச்சிடணும். அப்போது ஆர் த்ரீயில் ஆர் த்ரீ கழித்தல் ஃபோர் ஆர் டூ. அப்போது ஃபஸ்ட் ரோ இருக்கிறது அப்படியே தான் வரும். ஒன்று கழித்தல் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். ரெண்டாவது அப்படியே தான் வரும். பூஜ்ஜியம் ஒன்று கழித்தல் ஒன்று கழித்தல் ஒன்று ஒன்று பூஜ்ஜியம். இது பாருங்கள், ஆர் த்ரீ எடுத்து அப்படியே எழுதுங்க பாருங்கள். பூஜ்ஜியம் நாலு கழித்தல் மூணு கழித்தல் ஆறு பூஜ்ஜியம் ஒன்று. இது நாலால் பெருக்கிட்டு கழிக்கணும். பூஜ்ஜியம் நாலு பூஜ்ஜியம், அப்போ இங்கே பூஜ்ஜியமே வரும். ஒரு நாள் நாலு, இங்கே கழித்தல் கழித்தல் நாலு, ஒரு நாள் நாலு கழித்த கழி கூட்டல் ஆகிடும். அப்போ கூட்டல் நாலு, ஒரு நாள் நாலு கழித்தல் கூட்டல் நாலுன்னு வரும். ஒரு நாள் நாலு, அப்போ இங்கே கழித்தல் நாலுன்னு வரும். பூஜ்ஜியம் நாலு பூஜ்ஜியம். அப்போ இது பார்த்திங்கன்னா ஒன்று கழித்தல் நாலு, ஆறில் நாலு போச்சுன்னா கழித்தல் ரெண்டு, நாலில் மூணு போச்சுன்னா ஒன்று, நாலில் நாலு போச்சுன்னா பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். அப்போ என்ன வருது? பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று கழித்தல் ரெண்டு கழித்தல் நாலு ஒன்று. இப்போ இந்த மூணாவது வரிசை கரெக்டாக வந்துச்சுங்களா? அடுத்தது பாருங்க, இது நீங்கள் பூஜ்ஜியம் ஆக்கணும்னா இங்கே பூஜ்ஜியம் ரெண்டு வேறு வேறு குறி இருக்குதுங்களா? அப்போது நம்ம கூட்டிடணும். அப்போ ஆர் ஒன்று ஆர் டூவை நம்ம கூட்டிடணும் ஆர் ஒனில். அப்போது ஆர் ஒன் ஆர் ஒன் கூட்டல் ஆர் டூ. அப்போது ஆர் ஒனில் ஆர் ஒன்று ஆர் டூ கூட்டணும். ஒன்று பூஜ்ஜியம் கூட்டிங்கன்னா ஒன்று, கழித்தல் கூட்டல் ஒன்றுனா பூஜ்ஜியம் ஆகிடும். அப்போ பூஜ்ஜியம் கழித்தல் ஒன்றுன்னு வரும். ஒன்றில் ஒன்று போச்சுன்னா பூஜ்ஜியம், மறுபடியும் ஒன்றோட ஒன்று கூட்டிங்கன்னா ஒன்று, இது பூஜ்ஜியம் கூட்டிங்கன்னா பூஜ்ஜியம். அப்போது இது ரெண்டு ஸ்டெப்பு கீழே இருக்கிறது அப்படியே தான் வரும். அப்போ பூஜ்ஜியம் ஒன்று கழித்தல் ஒன்று கழித்தல் ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் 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 ஒன்று கழித்தல் ரெண்டு கழித்தல் நாலு ஒன்று. அடுத்தது பாருங்கள், இந்த இடத்துல உங்களுக்கு பூஜ்ஜியம் வரணும். அப்போ இந்த இடத்துல பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் வரணும்னா ஆர் ஒனில் மறுபடியும் இங்கே ஒன்று இருக்குது, இது வேறு வேறு குறி இருக்கிறதுனால மறுபடியும் நம்ம கூட்டிடணும். அப்போது ஆர் ஒன் கூட்டல் ஆர் த்ரீன்னு போடணும். அப்போது ஆர் ஒன் ஆர் ஒன் கூட்டல் ஆர் த்ரீ. அப்போது கூட்டினீங்கன்னா பாருங்கள், ஒன்று பூஜ்ஜியம் கூட்டினீங்கன்னா ஒன்று, பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் கூட்டினீங்கன்னா பூஜ்ஜியம், கழித்தல் ஒன்றோட ஒன்று கூட்டினீங்கன்னா பூஜ்ஜியம். ஏன்னா கழித்தல் ஒன்றில் ஒன் போச்சுன்னா பூஜ்ஜியம். அப்போது பூஜ்ஜியமாக கழித்தல் ரெண்டு கூட்டினீங்கன்னா கழித்தல் ரெண்டு, ஒன்றும் கழித்தல் நாலுன்னு கூட்டினீங்கன்னா கழித்தல் மூணுன்னு வரும். இது கழி பூஜ்ஜியம் கூட்டல் ஒன்றுனா ஒன்றுன்னு வரும். ஒன்று பூஜ்ஜியம், இந்த இடத்துல பூஜ்ஜியம் வரணும்னா அதே மாதிரி இதுவும் இதுவும் நம்ம கூட்டிடலாம். ஆர் டூவும் ஆர் த்ரீ நம்ம கூட்டிடணும். அப்போது ஆர் டூவில் ஆர் டூ கூட்டல் ஆர் த்ரீ. அப்போது இது கூட்டினீங்கன்னா பாருங்கள், பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் கூட்டினீங்கன்னா பூஜ்ஜியம், ஒன்று பூஜ்ஜியம் கூட்டினீங்கன்னா ஒன்று, கழித்தல் ஒன்றில் ஒன் கூட்டினீங்கன்னா பூஜ்ஜியம், கழித்தல் ஒன்று கழித்தல் ரெண்டு கூட்டினீங்கன்னா கழித்தல் மூணு, ஒன்று கழித்தல் நாலுனா கழித்தல் மூணு, பூஜ்ஜியம் ஒன்றுனா ஒன்று. அதுக்கப்புறம் கடைசியாக இருக்கிறது அப்படியே தேடுங்க, பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று கழித்தல் ரெண்டு கழித்தல் நாலு ஒன்று. அப்போ நம்ம இது வர வச்சிட்டோமா ஐ த்ரீன்னு. அப்போ இதுக்கு ஏ இன்வர்ஸ் பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு ஆன்சர். அப்போது கடைசியாக எனவே A inverse is equal to கழித்தல் ரெண்டு கழித்தல் மூணு ஒன்று கழித்தல் மூணு கழித்தல் மூணு ஒன்று கழித்தல் ரெண்டு கழித்தல் நாலு ஒன்று. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ரெண்டாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், மூணாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க, ஒன்று ரெண்டு மூணு ரெண்டு அஞ்சு மூணு ஒன்று பூஜ்ஜியம் எட்டு. அப்போ ஃபஸ்ட்டு நம்ம இது ஏன்னு எடுத்துக்கலாம். அப்போது ஏ is equal to ஒன்று ரெண்டு மூணு ரெண்டு அஞ்சு மூணு ஒன்று பூஜ்ஜியம் எட்டு. அடுத்தது நம்ம காஸ் ஜோர்டன் முறைப்படி நம்ம பயன்படுத்தணும். இப்போது காஸ் ஜோர்டன் நீக்கல் முறையை பயன்படுத்தி முறையை பயன்படுத்தி டி. அப்போ இது த்ரீ பை த்ரீ கொடுத்துருக்கிறதுனால ஏ பார் ஐ த்ரீ. அப்போது ஏ என்னது? ஒன்று ரெண்டு மூணு ரெண்டு அஞ்சு மூணு ஒன்று பூஜ்ஜியம் எட்டு. அடுத்தது ஐ த்ரீ என்னது? ஒன்று பூஜ்ஜியம் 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 ஒன்று பூஜ்ஜியம் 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 ஒன்று. அப்போது ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த இடத்துல நம்ம பூஜ்ஜியம் இங்கே ஒன்றே தான் இருக்குது, இது நம்ம பூஜ்ஜியம் ஆக்கணும். இப்போ இது பூஜ்ஜியம் ஆக்கணும்னா இது ரெண்டால் பெருக்கிட்டு நம்ம கழிச்சிடணும். அப்போது ஆர் டூவில் ஆர் டூ கழித்தால் டூ ஆர் ஒன். அப்போது இது ஃபஸ்ட் ரோ எடுத்து அப்படியே எழுதுங்க. ஒன்று ரெண்டு மூணு ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். அடுத்தது இது ரெட்டு அப்படிங்கிற ரெண்டு அஞ்சு மூணு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம். இது ரெண்டால் பெருக்கி கழிக்கணும். அப்போ ரெண்டால் ஓர் ரெண்டு ரெண்டு, அப்போ கழித்தல் ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, அப்போ கழித்தல் நாலு, மூணு ரெண்டு ஆறு, அப்போது கழித்தல் ஆறு, ஓர் ரெண்டு ரெண்டு கழித்தல் ரெண்டு, பூஜ்ஜியம் ரெண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியமே தான் வரும். இப்போ பாருங்கள், இது பூஜ்ஜியம், இது ஒன்று கழித்தல் ரெண்டு, ஆறில் மூணு போச்சுன்னா கழித்தல் மூணு, அஞ்சில் நாலு போச்சுன்னா ஒன்று, ரெண்டில் ரெண்டு போச்சுன்னா பூஜ்ஜியம். அப்போ இது எடுத்து அப்படியே ரெண்டாவதாக எழுதுங்க. பூஜ்ஜியம் ஒன்று கழித்தல் மூணு கழித்தல் ரெண்டு ஒன்று பூஜ்ஜியம். அடுத்தது பாருங்கள், இது நம்ம இந்த இடத்துல நம்ம பூஜ்ஜியம் ஆக்கணும்னா ஆர் த்ரீலேருந்து ஆர் ஒன்று கழிச்சிடலாமா? அப்போது ஆர் த்ரீயில் ஆர் த்ரீ கழித்தல் ஆர் ஒன். அப்போ கழிச்சிங்கன்னா ஒன்றில் ஒன் போச்சுன்னா பூஜ்ஜியம், பூஜ்ஜியத்தில் ரெண்டு போச்சுன்னா கழித்தல் ரெண்டு, எட்டில் மூணு போச்சுன்னா அஞ்சு, பூஜ்ஜியத்தில் ஒன்று போச்சுன்னா கழித்தல் ஒன்று, பூஜ்ஜியத்தில் பூஜ்ஜியம் போச்சுன்னா பூஜ்ஜியம், ஒன்றில் பூஜ்ஜியம் போச்சுன்னா ஒன். அடுத்தது பாருங்கள், இங்கே ஒன் இங்கே பூஜ்ஜியம்னு வரணும். அப்போ பூஜ்ஜியம் வரணும்னா இங்கே ரெண்டு இருக்குது, இங்கே ரெண்டு இருக்கா. அப்போ ரெண்டுமே வேறு வேறு குறி இருக்கிறதுனால நம்ம நம்ம கூட்டிடணும். அப்போ ஆர் ஒன்று ஆர் த்ரீயால் கூட்டிடணும். அப்போது ஆர் ஒன்று ஆர் ஒன் கூட்டல் ஆர் த்ரீ அப்படின்னு கூட்டுறோம். அப்போது பூஜ்ஜியம் ஒன்று கூட்டினீங்கன்னா ஒன்று, கழித்தல் ரெண்டோட ரெண்டு கூட்டினீங்கன்னா பூஜ்ஜியம், அஞ்சோட மூணு கூட்டினீங்கன்னா எட்டு, ஒன்றில் ஒன் கூட்டினீங்கன்னா இது பூஜ்ஜியம்னு ஆகிடும். பூஜ்ஜியத்தில் பூஜ்ஜியம் கூட்டினீங்கன்னா பூஜ்ஜியமில் ஒன் கூட்டினீங்கன்னா ஒன்று. அதுக்கப்புறம் இந்த இடத்துல நம்ம பூஜ்ஜியம் ஆக்கணும். அப்போ இது பூஜ்ஜியம் ஆக்கணும்னா இங்கே பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் கூட்டினீங்கன்னா பூஜ்ஜியம் தான். அப்போ இது ரெண்டால் நீங்கள் பெருக்கிட்டு இது வேறு வேறு குறி இருக்கிறதுனால நம்ம கூட்டிடணும். அப்போது ஆர் த்ரீயில் ஆர் த்ரீ கூட்டல் டூ ஆர் டூ. அப்போ ஆர் த்ரீ எடுத்து அப்படியே எழுதுங்க பாருங்கள். பூஜ்ஜியம் கழித்தல் ரெண்டு அஞ்சு கழித்தல் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று. இது நம்ம ரெண்டால் பெருக்கணும். அப்போது பூஜ்ஜியம் ரெண்டு பூஜ்ஜியம், ஓர் ரெண்டு ரெண்டு, மூணு ரெண்டு ஆறு, அப்போ கழித்தல் ஆறு, ரெண்டு ரெண்டு நாலு, அப்போ கழித்தல் நாலு, ஓர் ரெண்டு ரெண்டு, அப்போ ரெண்டு, பூஜ்ஜியம் ரெண்டு பூஜ்ஜியம். அப்போ பாருங்கள், ஒன்று பூஜ்ஜியம்னா ஒன்று, ரெண்டு, கழித்தல் நாலு கழித்தல் ஒன்றுனா கழித்தல் அஞ்சு, ஆறில் அஞ்சு போச்சுன்னா கழித்தல் ஒன்று, இது பூஜ்ஜியம், இது பூஜ்ஜியம். இப்போ என்ன வருது? பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் கழித்தல் ஒன்று கழித்தல் அஞ்சு ரெண்டு ஒன்று.
அடுத்தது பாருங்கள், இந்த ஆர் டூவில் இருக்கிறது பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம்னா இங்கே பூஜ்ஜியம் ஆகணும். அப்போ இது பூஜ்ஜியம் ஆகணும்னா இது மூணால் பெருக்கிட்டு நம்ம கழிச்சிடணும். அப்போ மூணால் ஒரே குறி இருக்கிறதுனால நம்ம கழிக்கணும். அப்போ மூணால் பெருக்கிட்டு கழிக்கணும். அப்போது ஆர் டூவில் ஆர் டூ கழித்தல் மூணு ஆர் த்ரீ. அப்போது இது ஃபஸ்ட் ரெண்டு ஃபஸ்ட் ரோ அப்படியே தான் வரும். ஒன்று பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று. அப்போ ரெண்டாவது ரோ பாருங்கள், ஆர் டூ எத்த அப்படியே எழுதுங்க. பூஜ்ஜியம் ஒன்று கழித்தல் மூணு கழித்தல் ரெண்டு ஒன்று பூஜ்ஜியம். இது வந்து நம்ம மூணால் பெருக்கி கழிக்கணும். அப்போது பூஜ்ஜியம் மூணு பூஜ்ஜியமே தான் வரும். பூஜ்ஜியம் மூணு பூஜ்ஜியமே தான். ஒரு மூணு மூணு கழித்தல் கழித்தல் கூட்டல் இடம் கூட்டல் மூணு அஞ்சு அஞ்சு பதினஞ்சு கழித்தல் கழித்தல் கூட்டல் இடம் கூட்டல் பதினஞ்சு ரெண்டு மூணு ஆறு கழித்தல் கழித்தல் ஆறு ஓர் மூணு மூணு அப்போ கழித்தல் மூணு. அப்போது இது என்ன வருது? கழித்தல் மூணு, ஆறில் ஒன்று போச்சுன்னா கழித்தல் அஞ்சு, பதினஞ்சில் ரெண்டு போச்சுன்னா பதிமூணு, மூணில் மூணு போச்சுன்னா பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம். அப்போ என்ன வருது? பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் பதிமூணு கழித்தல் அஞ்சு கழித்தல் மூணு, மூ லாஸ்ட்டாக இருக்கிறது அப்படியே தேடுங்க. பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் கழித்தல் ஒன்று கழித்தல் அஞ்சு ரெண்டு ஒன்று. அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே ஆர் டூவில் இங்கே பூஜ்ஜியம்னு வரணும் உங்களுக்கு. அப்போ இது பூஜ்ஜியம் வரணும்னா இது பாருங்கள் வேறு வேறு குறி இருக்குதுங்களா? அப்போ நம்ம கூட்டிடணும். அப்போது இது எட்டால் பெருக்கி கூட்டணும். அப்போது ஆர் ஒன்னை ஆர் ஒன் கூட்டல் எட்டு ஆர் த்ரீ. அப்போ இந்த ஃபஸ்ட் ரெண்டு ஃபஸ்ட் ரோ பாருங்கள், இது எடுத்து அப்படியே எழுதுங்க. ஒன்று பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று. அடுத்தது எட்டால் நம்ம பெருங்க எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஓர் எட்டு எட்டு. அப்போது கழித்தல் கழித்தல் எட்டு, ஐ எட்டு நாற்பது. அப்போது கழித்தல் கழித்தல் நாற்பது, ரெண்டு எட்டு பதினாறு, ஓர் எட்டு எட்டு. அப்போது ஒன்று எட்டு கூட்டினீங்கன்னா ஒன்பது, பதினாறு கழித்தல் நாற்பது, எட்டில் எட்டு போச்சுன்னா பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று. அப்போ என்ன வருது? ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் கழித்தல் நாற்பது பதினாறு ஒம்பது. அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே கரெக்டாக வந்துச்சுங்களா? இந்த ரோ கரெக்டாக இருக்குது. இங்கே கழித்தல் இருக்கிறதுனால ஆர் த்ரீயை கழித்தல் ஒன்றால் நம்ம பெருக்கிடணும் ஆர் த்ரீ. அப்போ ரெண்டாவது இருக்கிறது அப்படியே எழுதுங்க. பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் பதிமூணு கழித்தல் அஞ்சு கழித்தல் மூணு. இது கழித்தலால் பெருக்குனா கழித்தல்னா பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் கழித்தல் கூட்டல் ஒன்று இடம். அப்போ கழித்தல் கழித்தல் கூட்டல் அஞ்சுன்னு வரும். இது கழித்தல் ரெண்டு கழித்தல் ஒன்று.
அப்போது இது ஐ த்ரீ வர வச்சிட்டோமா? அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு. அப்போது எனவே A inverse is equal to கழித்தல் நாற்பது பதினாறு ஒம்பது பதிமூணு கழித்தல் அஞ்சு கழித்தல் மூணு அஞ்சு கழித்தல் ரெண்டு கழித்தல் ஒன்று. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இது மூணாவதுக்கு ஆன்சர். அப்போது பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டில் மூணாவதுல மூணு கொஷினுக்குமே ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இது. இதோட இந்த பயிற்சி கூட முடியுது.